தலைவர் Rajini சொன்னா சொன்னது தான் அப்படின்னு விஜயகுமார் அவர்கள் ஒரு பழைய பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இது 1989 எஸ் நோ Rajini அப்படிங்கிற பத்திரிகையில் வெளியாயிருந்த ஒரு செய்தி தான். அதில் விஜயகுமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நண்பர்கள் குறைவாகவும் நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழிக்கேற்ப நண்பர்களை தேர்வு செய்வதில் தலைவர் Rajini கைதேர்ந்தவர். ஒருவரிடம் ஒரு மணி நேரம் பேசிவிட்டார் என்றால் அவரது முழு சரித்திரத்தையும் புரிந்து கொள்வார். அவ்வளவு கூர்மையான நுட்ப ஆற்றலையும் மற்றவர்களை கிரகிக்கும் சக்தியையும் பெற்றவர் Rajini சார். இவ்வளவு திறம் உள்ள இவர் என்னை நண்பனாக ஏற்றுக்கொண்டதில் மட்டற்ற மகிழ்ச்சி. தலைவர் Rajini உடன் ஆயிரம் ஜென்மங்கள், காளி, சங்கர் சலீம் சைமன், குப்பத்து ராஜா, ராஜாதி ராஜா, சிவா போன்ற பல படங்களில் தலைவரோடு நடித்திருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் என்னோடு மேலோட்டமாக தான் பழகுவார். போக போக தான் புரிஞ்சது, ஒருத்தரை பற்றி நல்லா தெரிந்த பிறகுதான் மனம் விட்டு பேசுவார் என்று. இப்போது நாங்கள் இருவரும் நெருங்கிய நண்பர்களாகிவிட்டோம். சினிமா என்பது வயிற்று பிழப்பிற்காக நடத்தும் ஒரு தொழில். டாக்டர், இன்ஜினியர், வாத்தியார் போன்ற உத்தியோகம் போல நடிப்பு என்பதும் ஒரு தொழில். அங்கு இருப்பவர்களும் சாதாரண மனிதர்கள்தான். சில நடிகர்கள் என் கூட பழகும்போதே நடிக்கிறாங்க. இது ஏன்னு எனக்கே புரியலை. ஒரு வகையில் நினச்சா வேதனையாக கூட இருக்குது. நிழலில் நடிக்கிறது தொழில், நிஜத்தில் வாழ்கிறது வாழ்க்கை. வாழ்க்கையிலும் நடிக்கிற பல நடிகர்களுக்கு மத்தியில் மனிதாபிமானியாக பழகும் வாழும் ஒரு நடிகர் இருக்கிறார் என்றால் அது சாட்சாத் Rajini சார் மட்டும்தான். இதனால்தான் என்னவோ மக்கள் இவரை சூப்பர் ஸ்டாராக கொண்டாடுகிறார்கள். மற்ற கலைஞர்களை வெறும் ஸ்டார் என்று அழைக்கிறார்கள். தலைவர் Rajini கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னவென்றால் சிம்பிளிசிட்டி. அதோடு அவருடைய மனப்பக்குவமும் ரொம்ப பிடிக்கும். நமது தேசப்பிதா மகாத்மா காந்தி ஒரு தடவை ஒரு உழவனோட உடைகளை கவனித்துவிட்டு அன்றிலிருந்து காஸ்ட்லி உடைகளை கழட்டி எறிந்தார் என்று நாமெல்லாம் படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். அது காந்திஜியின் மிகப்பெரிய உள்ளத்தை காட்டியது. ஒரு வகையில் சிந்திக்கும் போது தலைவர் Rajini கூட காந்திஜியின் வழியை பின்பற்றுகிறார் என எண்ணுகிறேன். தலைவர் Rajini க்கும் விலை உயர்ந்த ஆடைகள் பிடிக்காது. பட்டான பகட்டான ஆடைகளை அவர் அணிவதில்லை. சாதாரண கருப்பு அல்லது வெள்ளை நிற கதர் ஆடைகளை மட்டுமே பெரும்பாலும் அணிகிறார். அதேபோல் அணிகலன்களும் பூட்டுவதில்லை. செம்பு வளையமும் உத்திராட்ச கொட்டையும் தான் அவர் அணிந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வெளியில் வரும்போதும் கூட ரப்பர் செருப்புடன் தான் வெளியில் வருகிறார். ஆடம்பரமாகவும் பகட்டாகவும் நிகழ்ச்சிகளில் காட்சி தந்தால் அவரை பார்க்கும் சாதாரண தொழிலாளி Rajini அளவுக்கு நம்மால் ட்ரெஸ் போட முடியவில்லையே என்ற தாழ்வு மனப்பான்மை அவனுள் வளர்ந்துவிடக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணம்தான் அதற்கு காரணம். இதை வசதி படைத்த எந்த சினிமாக்காரர்களாவது சிந்தித்திருக்கிறார்களா அல்லது மேக்கப் இல்லாமல் தான் வெளியே வருகிறார்களா? Superstar Superstar தான். இவரது வெற்றிக்கு இன்னொரு காரணமும் உண்டு. வாய் சொல் தவறாதவர். வார்த்தைகளை அவ்வளவு எளிதில் விடமாட்டார். அப்படி விட்டுவிட்டால் எப்படியும் அதை காப்பாற்றியே தீருவார்.
தலைவர் Rajini சொன்னா சொன்னது தான். ஏன் இதை இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் Rajini எனக்கும் ஒரு வார்த்தை வரமாக தந்துள்ளார். அது என்ன என்பதை நீங்களே பொறுத்திருந்து புரிந்து கொள்வீர்கள். வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளியே வர்ற வரைக்கும் நாம் அதற்கு எஜமான், வந்த பிறகு அந்த வார்த்தைகள் தான் நமக்கு எஜமான் என்ற ஒரு பழமொழி உண்டு. இந்த பழமொழியை தலைவர் Rajini ரொம்ப பின்பற்றுகிறார். பல்வேறு பழமொழிகளுக்கு பொருத்தமாக இருக்கிற தலைவர் Rajini பழமொழி போல் காலத்திற்கும் மக்கள் மனதில் குடியிருப்பார், குடியிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். வாழ்க Rajini, வளர்க அவர் புகழ் அப்படின்னு அந்த பேட்டியில் விஜயகுமார் அவர்கள் பேசியிருக்காங்க.